அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராகி சேமியா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக. ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறங்க. பட்டை, ஏலம், கிராம்பு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கிடலாம். ரொம்ப இலை இருந்துச்சுன்னா அது ஒரு பீஸ் சேர்த்துக்கிறங்க. இது நம்ம சேமியா பிரியாணி செய்வோம்ல, அது போல தான் செய்ய போகிறோம். இதில் நம்ம எந்த காய்கறி, சிக்கன் கறி எதுவுமே சேர்க்கல. ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறோம். இதோட இஞ்சி பூண்டு விழுது ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளி ஒரு தக்காளி சேர்த்து அதையும் வதக்கிடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறங்க. முந்திரி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்க்கும் போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். உப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. தனி மிளகாய்த்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறங்க. மிளகாய்த்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கிறங்க. பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் ஒன்று சேர்த்துக்கிடலாம். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. இதோட தண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் நூறு கிராத்துக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்னா ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது நல்லா கொதித்ததும் ராகி சேமியா அதோட சேர்த்துக்கிடலாம். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். இதோட ஒரு முட்டை சேர்த்துக்கிறேங்க. முட்டை நீங்கள் விரும்பினா சேர்த்துக்கிறங்க, இல்லைன்னா வேண்டாம். முட்டை சேர்த்து அப்படியே மூடி வச்சிருங்க. ஒரு நிமிஷம் மூடி வச்சதோட வெந்துடும். இதில் மல்லித்தழை, கசூரி மேத்தி ஏதாவது தூவி இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான ராகி சேமியா ரெடி ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நீங்களும் இது போல் சுவையாக செய்து சாப்பிடுங்க இன்ஷா அல்லாஹ்.